ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி, ஓம் சக்தியே மருவூர் அரசியே. நல்லதே நினைப்போம், நல்லது மட்டுமே நினைப்போம். சக்தி வாக்கு பிள்ளைகளுக்கு இந்த ஆதி சக்தியின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கும்.
அன்பு பிள்ளையே, உன் வராகி அம்மா காலையிலிருந்து உன்னோடு பேசுவதற்காக காத்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, அம்மா இத்தனை நேரமாக காத்து கொண்டிருக்கிறாள் என்றால் ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொண்டு தானே இப்பொழுது உன் அம்மாவின் வாக்கினை கேட்க வந்திருக்கின்றாய். அம்மா ஏதோ ஒரு விஷயம் நம் வாழ்க்கையில் நடத்தி இருப்பாளோ அல்லது இனிமேல் நடக்கப் போகின்றதோ என்று என் குழந்தை யோசித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலேயே அம்மா எதற்காக உன்னை காண இத்தனை நேரமாக காத்து கொண்டிருந்தேன் என்று சொல்லி விடுகின்றேன். என் தங்கமே, உன்னுடைய மனதில் ஒரு மிகப்பெரிய குழப்பம் ஒன்று இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த குழப்பத்திற்கு காரணம் உன்னால் ஒரு விஷயத்தில் சரியான முடிவினை எடுக்க முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். முடிவுகளை எப்படி எடுப்பது, நாம் இப்படி எடுத்தால் எங்கே கொண்டு போய் அது சேர்க்கும் என்று என் பிள்ளை குழப்பத்தில் நின்று கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, உனக்கு இருக்கின்ற இந்த குழப்பத்திற்கு ஒரு நல்ல பதிலை கொடுப்பதற்காக தான் உன் தாயானவள் இப்பொழுது வந்திருக்கின்றேன். அது மட்டும் அல்லாமல் மனதிற்குள் அதை பற்றியே எப்பொழுதும் யோசித்து கொண்டே இருக்கின்றாய். முடிவுகளை தேடி தேடியே பாதி நேரத்தை வீணடித்து விட்டாய். எல்லாம் நல்லபடியாக நடக்காதா என்று சந்தேகத்தையும் உனக்குள் நீயாகவே வளர்த்து கொண்டாய். என் தங்கமே, உன்னுடைய அத்தனை கேள்விகளுக்கும் அம்மா இன்றிரவே உனக்கு பதிலை தந்து விடுகின்றேன். என் குழந்தையே, உனக்கு வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் இன்னும் சரியாக புரியவில்லை. உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களை உன்னால் இன்னமுமே சரியாக உணர முடியவில்லை. அதற்கு காரணம் வாழ்க்கையில் நிறைய நாட்களாகவே பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் நீ மிகவும் பாதுகாப்பாக உன்னோடு இருந்தவர்களின் அரவணைப்பில் இருந்து வந்திருக்கின்றாய். வெளி உலகமே தெரியாமல் இருந்து கொண்டிருக்கின்றாய். இப்பொழுது இந்த வெளி உலகத்திற்கு வரவேண்டிய கட்டாயம் உனக்கு வந்து விட்டது. இப்பொழுது உன்னை பாதுகாக்க யாரும் இல்லை, உன்னை அரவணைப்பதற்கு யாரும் இல்லை, நீ கஷ்டம் என்று சொல்லி அழுவதற்கு கூட யாரும் இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீ இருக்கும் பொழுதுதான் இந்த குழப்பம் உனக்கு அதிகமாக வந்துவிட்டது அல்லவா? ஏனென்றால் உன்னுடைய குழப்பத்தை தீர்ப்பதற்கு யாரேனும் ஒருவர் உன்னோடு இருந்து கொண்டிருப்பார்கள். இப்பொழுதோ யாரும் இல்லாதது போன்ற ஒரு தனிமையில் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். இந்த தனிமை கிடைத்ததை கூட என் குழந்தை நீ வேதனையாக பார்க்கின்றாய். என் தங்கமே, முதலில் தனிமை கிடைத்திருப்பதை நினைத்து வேதனைப்படுவதை விடுத்து இந்த தனிமை உனக்கு ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லித்தரதான் வந்திருக்கிறது. அது மட்டும் அல்லாமல் அந்த விஷயம் உனக்கு உன்னுடன் இருப்பவர்களில் யார் போலியான அன்பு என்பதை உணர்த்துவதற்காகவும் வந்திருக்கிறது என்பதை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். போலி என்பது வாழ்க்கையில் மிகவும் மோசமான ஒரு விஷயம் அல்லவா? யாரெல்லாம் இருக்க வேண்டும், யாரெல்லாம் உன்னை விட்டு விலக வேண்டும் என்றெல்லாம் சரியான முடிவினை எப்பொழுதுமே எடுக்க முடிவதில்லை. காரணம், உன்னோடு இருந்து கொண்டு உனக்கு பல நாட்களாக துரோகங்களை செய்தவர்கள் இன்னமும் உன்னோடு நல்லவர்கள் போல பழகத்தான் செய்கின்றார்கள். என் தங்கமே, எல்லாம் தெரிந்தும் தெரியாதது போல நீ இருந்து கொண்டிருக்கிறாய். காரணம், இவர்களால் நம்மை எதுவும் செய்துவிட முடியாது. என் தங்கமே, முதலில் இந்த தைரியம் உனக்குள் எப்பொழுதும் இருக்க வேண்டும். யார் என்ன நினைத்தாலும் நம்மை ஒன்றும் செய்துவிட முடியாது. அவர்கள் எத்தனை சூழ்ச்சிகளை செய்தாலும் அதை செய்து கொண்டே இருக்கட்டும். நம் வாழ்க்கையை நம்மால் காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை மட்டும் உனக்குள் இருக்கின்றது அல்லவா? இது ஒன்றே போதும், உன்னை வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து விடும். இத்தனை தைரியத்தை கொண்டிருக்கின்ற என் பிள்ளை அந்த தைரியத்தை கையில் எடுக்காமல் இரவு நேரம் வந்தவுடன் மனம் முழுவதும் உள்ள அனைத்து அழுத்தங்களையும் சேர்த்து கொண்டு வந்து எல்லாவற்றையும் போட்டு சிந்தித்து கொண்டு உன்னையும் குழப்பிக் கொண்டே இருக்கின்றாய். நீ உன்னை குழப்புவதோடு மட்டுமல்லாமல் உன் தாயானவள் என்னையும் சேர்த்தல்லவா குழப்பிக் கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, என்ன வேண்டும் என்பதில் முதலில் தெளிவாக உன்னுடைய முடிவினை எடுக்க வேண்டும். முடிவு என்பது முதலில் உனக்கு தெரிய வேண்டும். நீ எடுத்தது சரியான முடிவா என்பது முதலில் உனக்கு தெரிய வேண்டும். அதன் பிறகுதானே என்னிடம் வந்து நீ சொல்ல வேண்டும். ஆனால் நீ அதை விடுத்து நீ எல்லாவற்றிலுமே புலம்புகின்றாய். இதுதான் வேண்டும், இதுதான் வாழ்க்கை என்ற முடிவை எடுப்பதில் சற்று குழப்பத்திலேயே இருந்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, ஒன்றை நன்றாக புரிந்து கொள். உன்னால் இதுதான் உனக்கு வாழ்க்கை என்று தெளிவாக முடிவெடுக்க முடிந்தால் அதை வென்று காட்டக்கூடிய சக்தி உனக்கு இருக்கிறது என்பதை முதலில் புரிந்து கொள். இத்தனை நாட்களும் எத்தனையோ கஷ்டங்கள் சுற்றி சுற்றி வந்த பொழுதெல்லாம் அதையெல்லாம் தாண்டி வந்த நீ இனிமேல் வரப்போகின்ற அத்தனை கஷ்டங்களில் இருந்தும் நிச்சயமாக மீண்டு வந்து விடுவாய். பல நாட்களாக உனக்கு வெளி உலகம் தெரியாவிட்டாலும் சில நாட்களுக்குள்ளேயே இந்த உலகத்தை பற்றி நீ சரியாக புரிந்து கொள்ள தொடங்கி இருக்கின்றாய். நீ இப்பொழுது உனக்கு ஆரம்பித்திருக்கின்ற இந்த தொடக்கமானது உன் வாழ்க்கையை சரியான பாதையில் கொண்டு சென்று கொண்டிருக்கின்றது. எத்தனைதான் தனக்குள் தைரியம் இருந்தாலும் அதனை வெளிக்கொண்டு வர முடியாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு ஆறுதலுக்கு யாரும் இல்லை. ஆனால் உனக்கு நான் இருக்கிறேன் அல்லவா? யாரும் இல்லை என்று வேதனைப்படுவதை நிறுத்திவிட்டு என்னவாக இருந்தாலும் நம் அம்மா நம்மோடு துணை நிற்பாள் என்பதை மட்டும் நீ கருத்தில் வைத்து கொண்டு செய்ய நினைப்பதை தெளிவாக நீ செய்ய வேண்டும். நீ என்ன வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை நீ தெளிவாக முடிவெடுத்து உறுதியாக முடிவெடுத்து விட வேண்டும். அந்த உன்னுடைய உறுதியானது உன்னை கரை சேர்க்க போகிறது என்பதை முதலில் நீ புரிந்து கொள். வாழ்க்கையில் இது போன்ற முடிவுகளை எடுக்கும் பொழுது நீ எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும். முடிவெடுத்து விட்டால் அந்த விஷயத்தில் நீ உன்னுடைய நிலைப்பாட்டினை அங்கே உறுதிப்படுத்தி நீ அதிலே நிலைநிறுத்த வேண்டும். அதைவிட பெரிதாக ஒன்று கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் இது ஒன்றே போதும் என்று நினைக்க வேண்டும். என் தங்கமே, ஒரு பொருளின் மீது அல்லது ஒரு உயிரின் மீது ஆசைப்பட்டால் முதலில் அதற்கு நீ நம்பிக்கை கொடுக்க வேண்டும். எப்படி பார்த்தாலும் நான் உன்னை அடைந்தே தீருவேன் என்று, எத்தனை கஷ்டம் வந்தாலும் நான் உன்னை விட்டுவிட மாட்டேன் என்று என் தங்கமே, நம்பிக்கைதானே இந்த வாழ்க்கை. நீ நம்பிக்கையை கொடுத்தால் அவர்களும் அதே நம்பிக்கையை உனக்கு கொடுப்பார்கள். நீ ஆரம்பத்தில் தடுமாற்றத்தை கொடுத்தால் கடைசியில் அவர்கள் உனக்கு தடுமாற்றத்தை கொடுத்துவிட்டு சென்று விடுவார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இங்கு பலரது வாழ்க்கை இப்பொழுது இப்படிதான் இருந்து கொண்டிருக்கிறது. ஆரம்பத்தில் இவர்கள் தடுமாற்றத்தினால் வேண்டுமா வேண்டாமா என்கின்ற முடிவினை எடுக்க முடியாமல் திணறிக் கொண்டிருப்பார்கள். கடைசியில் இவர்கள் அதிக பற்று கொண்டு இருக்கின்ற நேரத்தில் அவர்கள் அந்த முடிவினை எடுத்து விடுவார்கள். வேண்டுமா வேண்டாமா என்ற நிலைப்பாடு வரும் பொழுது வேண்டாம் என்று தெளிவாக முடிவெடுத்து விட்டு சென்று விடுவார்கள். கடைசியில் என்னவாகும்? ஏமாற்றங்கள் வந்துவிட்டது. வாழ்க்கையில் தன்னையே ஏமாற்றி விட்டார்கள் என்று நினைத்து உருக்குலைந்து நின்று கொண்டிருப்பார்கள். என் தங்கமே, எதுவாக இருந்தாலும் சரி, இரு பக்கமும் சரியான முடிவு எந்நேரமும் இருக்க வேண்டும். இதுதான் வாழ்க்கை. எத்தனை நாட்கள் கடந்தாலும் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் இதை நாம் கடந்தே தீர வேண்டும் என்ற எண்ணம் இருவர் மனதிலும் உறுதியாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் கடைசியில் இப்படிதான் வாழ்க்கை செல்லும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அதன் பிறகு வருந்துவதினால் எந்த பலனும் இல்லை. ஏனென்றால் தவறு உன்மேல் இருக்கிறது என்பதை நீ அப்பொழுது நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, எதுவாக இருந்தாலும் என்னவாக இருந்தாலும் இருக்கட்டும், உன் வாழ்க்கையில் உனக்கு வேண்டியதை மட்டும் நீ உறுதியாக இரு. தேவையில்லாத அழுத்தங்கள் எல்லாம் உனக்கு வேண்டாம். என் தங்கமே, தேவை உள்ளதை பற்றி மட்டுமே சிந்தித்து அதை சரியான முடிவு எடுத்து அதற்கு நீ முயற்சிகளை மேற்கொள். ஏனென்றால் உன் வராகி உன்னோடு துணை நிற்கிறாள் என்பதை மறந்து விடாதே. இன்று நடந்த விஷயங்கள் உனக்கு நல்ல விஷயங்களும் கெட்ட விஷயங்களும் நடந்திருக்கின்றது. நல்ல விஷயங்களை எல்லாம் மனதிற்குள் நினைத்து சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறாய். அதே நேரத்தில் கஷ்டமாக நடந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து வேதனைப்படுகிறாய். சந்தோஷத்தை முழுமையாக அனுபவிக்காமல் அதற்குள்ளேயே அந்த கஷ்டத்தையும் நினைத்து கொண்டு துவண்டு கொண்டிருக்கின்றாய். அம்மா அதற்காக உன்னை நினைக்க கூடாது என்று சொல்லவில்லை. கெட்ட விஷயங்களை முதலில் நினைத்துவிட்டு அதன் பிறகு சந்தோஷமான விஷயங்களை நினைத்தால் கடைசியில் உனக்கு சந்தோஷம் நிலையாக நிலைத்து நிற்கும். கெட்ட விஷயங்கள் நடந்ததை முதலில் நினைத்துவிட்டு என்ன முடிவு எடுக்க வேண்டும் தெரியுமா? நாளை இது போன்று நடக்கக்கூடாது, அதற்கு முன்பாகவே நாம் சரியானதை செய்துவிட வேண்டும் என்று நீ நினைக்க வேண்டும். அது மட்டும் அல்லாமல் என்ன நடந்தாலும் அதை நீ எதிர்கொள்ள வேண்டும் என்ற பக்குவம் உனக்குள் இருக்க வேண்டும். இது ஒன்றே உனக்குள் என்னாலும் இருந்துவிட்டால் போதும் என் தங்கமே, நிச்சயமாக சந்தோஷம் உன்னை தேடி தானாக வந்துவிடும். அங்கே உன்னை பார்த்து மற்றவர்கள்தான் பயப்பட வேண்டுமே தவிர மற்றவர்களை பார்த்து ஒருபொழுதும் நீ பயம் கொள்ளக்கூடாது. தவறு செய்தால் அதை தவறு என்று நீ ஒத்துக்கொள்கின்ற மனப்பக்குவம் உனக்குள் இருக்கும் பொழுது யாரை கண்டும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பொய் சொல்பவர்கள் தான் கடைசியில் பயப்பட வேண்டுமே தவிர உண்மையை மட்டுமே கையில் கொண்டிருக்கின்ற என் பிள்ளை நீ யாருக்காகவும் பயப்பட வேண்டாம். நான் உன்னோடு இன்று பேச வந்த விஷயம் இது மட்டும்தான். என் குழந்தையே, உனக்காக நான் இருக்கிறேன். எதை நினைத்தும் கவலைப்படாதே. நான் என்றுமே உன்னோடு உனக்கு பாதுகாப்பாக நின்று கொண்டிருப்பேன் என்பதை புரிந்து கொண்டு உனக்கு என்ன வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை நீ தைரியமாக செய்தால் போதும். அம்மா நிச்சயமாக அதனை உனக்கு பெற்று கொடுக்கின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும்.
என் அன்பு பிள்ளையே, கட்டாயமாக இன்று இந்த தாயானவள் வாக்கினை நீ கேட்டே தீர வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகின்றது. என் தங்கமே, நல்லது நடக்கப் போகின்ற நேரத்தில் என்னை நீ அலட்சியம் செய்துவிடக் கூடாது அல்லவா? நம் தாயானவள் நம்மை எதற்காக தினமும் தேடி வருகிறாள் என்பது கூட தெரியாமல் என் பிள்ளை நீ இருந்துவிடக் கூடாது அல்லவா? இத்தனை நாட்களும் பொறுமையாக காத்திருந்தாய். நீ காத்திருந்த விஷயத்திற்கு கைமேல் பலன் வந்திருக்கிறது. என்னை நீ விட்டு விடாதே என்றுதான் அம்மா உன்னிடத்தில் சொல்கின்றேன். நீ இன்று இந்த விஷயத்தை கட்டாயமாக கேட்டே தீர வேண்டும் என்று நான் சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. ஏனென்றால் என் பிள்ளையே, நீ நாள் முழுவதும் மனவேதனையோடும் மனக்கலக்கத்தோடும் இருந்து கொண்டிருக்கிறாய். ஏதோ ஒரு விஷயத்தில் உனக்கு மனதிற்கு மகிழ்ச்சி கிடைத்து விடாதா என்று தேடிக்கொண்டிருக்கின்ற என் பிள்ளையே, உனக்கான மகிழ்ச்சி இந்த தாயானவள் கையில் இருக்கிறது என்றால் அதை நீ தெரிந்து கொள்ளாமல் சென்றுவிடக் கூடாது அல்லவா? உன் வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை எல்லாம் நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்கு இந்த விஷயம் நடக்கப் போகிறது என்றால் அம்மா அதனை உனக்கு முன்கூட்டியே உணர்த்திவிட்டால் என் பிள்ளைக்கு மகிழ்ச்சி என்பது நிரந்தரமாக உன்னுடைய மனதில் குடியிருக்கும் அல்லவா? அதற்காக தான் இந்த தாயானவள் உன்னை இன்று கட்டாயமாக கேட்கச் சொல்லி இருக்கின்றேன். எப்பொழுதும் மனவேதனையோடும் கலக்கத்தோடும் இருந்து கொண்டிருப்பது உன்னுடைய உடலுக்கு நல்லதல்ல. அது உன்னுடைய மனநிலையையும் சேர்த்து கெடுத்துவிடும். எப்பொழுதும் எதையோ பற்றி சிந்திப்பது என்பது வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற நல் நல்ல விஷயங்களை கூட தடுத்து நிறுத்திவிடும். நீ சென்று கொண்டிருக்கின்ற சரியான பாதையில் இருந்து உன்னை திசை திருப்பி விட்டுவிடும். உனக்கு நடக்க இருக்கின்ற நல்ல நிகழ்வுகளை எல்லாம் நடக்க விடாமல் தடுத்து நிறுத்திவிடும். அப்படி எத்தனையோ பிரச்சனைகளை உனக்கு அது உருவாக்கி கொடுத்துவிடும். அதனால் என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் எந்த விஷயத்தை நீ இன்று நினைக்கின்றாயோ அந்த விஷயத்தை சரியாக செய்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பலனை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு இந்த தாயானவள் உன்னோடு இருக்க வேண்டும். அதனால்தான் அம்மா உன்னோடு இருக்கிறேன் என்பதை உனக்கு உணர்த்துவதற்காக இன்று வந்திருக்கின்றேன். நீ எந்த சூழ்நிலையிலும் இந்த தாயானவளை விட்டு விலகி நிற்க நினைக்காதே. இத்தனை காலமும் நீ கண்ணீர் விட்டாய், இத்தனை காலமும் அழுது புலம்பினாய், ஒரு விஷயம் கிடைக்கவில்லையே என்று கண்ணீர் சிந்தி என் பாதத்தை நனைத்தாய். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளையே, அதை நான் உனக்கு இன்று நடத்தி கொடுக்க வந்து விட்டேன். என் தங்கமே, நீ நினைக்கலாம், இத்தனை நாளும் கண்ணீர் சிந்தினோமே, இந்த தாயானவளுக்கு அன்றெல்லாம் கண்கள் தெரியவில்லையா? இன்று நாம் ஓரளவிற்கு மன நிம்மதியோடு இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற நேரத்தில்தான் அந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டு வருகிறாளே என்று நீ நினைக்கலாம். என் பிள்ளையே, இந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் சரியாகி விட்டது என்றாலே மற்ற எல்லா விஷயங்களும் உன்னை சுற்றி சரியாக நடந்துவிடும். உனக்கிருக்கின்ற மனக்குழப்பங்களை எல்லா விஷயங்களும் போக்கிவிடும். எந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கு இத்தனை பாதிப்புகளை ஏற்படுத்தியதோ அந்த விஷயத்தில் உனக்கான வெற்றியினை நீ தொட்டுவிடப் போகின்ற நேரம் அல்லவா இது. இந்த தாயானவளை சாதாரணமாக நினைத்து விடாதே. அம்மா என்றுமே அன்பான குழந்தைகளுக்கு அன்பினை மட்டுமே அள்ளி கொடுக்க கூடியவள். தவறு செய்கின்றவர்களுக்கு தண்டனையை இரு மடங்காக கொடுக்கக்கூடியவள். அதனால் இன்று உன் வாழ்க்கையில் நடப்பது உன்னுடைய நல்லதற்கு என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். உனக்கு கெடுதல் செய்தவர்கள், உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்தவர்கள் என்று எல்லோரையும் உன் அம்மா ஒரு கை நிச்சயமாக பார்த்து விடுவேன். யாரையும் நான் விட்டு வைக்கப் போவது கிடையாது. இந்த தாயானவளின் ஆட்டத்தை நிச்சயமாக என் பிள்ளை நீ காணத்தான் போகின்றாய். என் தங்கமே, நீ அவர்கள் நன்றாக இருக்கிறார்கள் என்று நினைத்து மனம் வேதனைப்படுவதை முதலில் நிறுத்திவிட்டு அவர்கள் எப்படி இருந்தாலும் அவர்கள் செய்த செயலுக்கு தண்டனைக்குரிய பலன் ஒரு நாள் அவர்களுக்கு கிடைத்தே தீரும் என்பதை முதலில் நம்பு. நீ வணங்குவது இந்த தாயானவளை என்பதை மட்டும் நீ ஒரு நாளும் மறந்து விடாதே. நான் எந்த சத்ருக்களையும் விட்டு வைக்க மாட்டேன். தவறு செய்தவர்கள் ஒருபோதும் என்னிடத்தில் இருந்து தப்பிவிட முடியாது. என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், தெய்வம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் என்று நினைப்பவர்களுக்கு சரியான பாடத்தினை இந்த தாயானவள் சரியான நேரத்தில் எடுத்துரைப்பேன் என்பதை இனிமேல் நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். யாரெல்லாம் உன்னுடைய எதிரி என்று நினைத்தாயோ அவர்கள் எல்லோருமே உன்னுடைய நண்பர்களாக மாற வேண்டிய தருணம் வந்துவிட்டது. யாரெல்லாம் உன்னுடைய துரோகிகள் ஆனார்களோ அவர்களெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையை விட்டு விலகி செல்லக்கூடிய காலகட்டம் வந்துவிட்டது. எதிரியை அருகில் சேர்த்தாலும் துரோகியை ஒரு நாளும் அருகில் சேர்க்க கூடாது. ஏனென்றால் எதிரியானவன் வெளிப்படையாக நின்று உன்னை எதிர்த்து உன்னோடு போட்டியிடுவான். ஆனால் துரோகியானவன் உன்னுடைய முதுகில் குத்தி சிரிப்பான் என்பது நீ நன்கு அறிந்த விஷயம் அல்லவா? இதை அம்மா சொல்லித்தான் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஏனென்றால் என் பிள்ளையின் வாழ்க்கையில் அனுபவித்ததை உன்னுடைய வாயால் நீ வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு வேதனைகள் இருக்கின்றது என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதனால் என் தங்கமே, இது போன்ற சூழ்நிலைகள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் பொழுது உனக்கான சந்தோஷத்தை நான் ஏற்படுத்தி கொடுக்கின்றேன். நல்ல முன்னேற்றம் இனி உன் வாழ்க்கையில் நடக்கும். உன்னை எதற்காக முதுகில் குத்தினார்களோ அந்த விஷயத்தில் என் பிள்ளை நீ நல்ல நிலைக்கு வந்து விடுவாய். எதை நீ சாதித்துவிடக் கூடாது என்று நினைத்தார்களோ அந்த விஷயத்தை நீ சாதித்து காட்டுவாய். நீ மற்றவர்களுக்காக வாழ வேண்டாம், உனக்காக இந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். உன்னை நம்பியவர்களுக்காக நீ வாழ வேண்டும். உண்மையாக உன்னோடு இருந்தவர்களுக்காக என் பிள்ளை நீ நிற்க வேண்டும். எந்த காலகட்டத்திலும் வாழ்க்கையை மட்டும் வெறுத்துவிடக் கூடாது என்பதில் என் பிள்ளை நீ தெளிவாக இருக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய இந்த தெளிவு இனி உன் வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுத்துவிடும் என்பதை நீ மறந்துவிடாதே. எல்லா விதமான கஷ்டங்களையும் எல்லா விதமான சோதனைகளையும் நீ பார்த்து விட்டாய். இனி உன் வாழ்க்கையில் இருப்பது உன்னால் நிச்சயமாக தீர்த்துவிடக்கூடிய பிரச்சனைகள் தான். என் தங்கமே, நீ எதிர்த்து நிற்பது சாதாரண மனிதர்களை என்பதை மறந்து விடாதே. தெய்வத்தை எதிர்த்து நிற்பதாக நினைத்து கொண்டு பயந்து கொண்டிருக்கின்றாய். ஏனென்றால் அவர்கள் அத்தனை பெரிய தோற்றத்தை உனக்கு கொடுத்திருக்கின்றார்கள். என் தங்கமே, ஒருவர் சிறு பிள்ளைத்தனமாகவே செய்கின்ற காரியங்களை எல்லாம் கண்டு நீ பயந்து ஒதுங்குவாயானால் நீதான் அவர்களை பெரியவர்களாக மாற்றுகிறாய் என்பதை முதலில் புரிந்து கொள்.
என் தங்கமே, மற்றவர்கள் வாழ்க்கையில் அடுத்தவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்களை ஒரு நாளும் மறக்கக்கூடாது. ஆனால் அடுத்தவர்களுக்கு தீங்கு செய்ய நினைப்பவர்களை ஒரு நாளும் பெரியவர்களாக மாற்றிவிடக்கூடாது. நீ மீண்டும் மீண்டும் அவர்களை பற்றி பேசி அவர்களை பற்றிய விஷயங்களை அடுத்தவர்களிடம் சொல்லி அவர்களை பெரியவர்களாக மாற்றி விடாதே. தன் பக்கம் நியாயம் இல்லாதவன்தான் எப்பொழுதும் நியாயம் இருப்பது போல பொய்யுரைத்து கொண்டிருப்பான். ஆனால் எதிரில் நின்று கேட்பவர்கள் உண்மை இருப்பதை நம்பாமல் அந்த பொய்யை தான் அதிகமாக நம்புவார்கள். இது எல்லோருடைய வாழ்க்கையிலும் இன்று நடந்து கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, இது போன்ற இடத்தில் உன்னை எப்பொழுதுமே நிரூபிக்க நீ போராடாதே. உன்னுடைய செயல்கள் அதை நிரூபித்து காட்ட வேண்டும். நீ யார் என்பதை நீ நடந்து கொள்கின்ற விதம் அவர்களுக்கு உணர்த்த வேண்டுமே தவிர ஒரு நாளும் அங்கே நீ போராடி கொண்டு உனக்கான நேரத்தை நீ வீணடிக்காதே. என் தங்கமே, தவறு செய்கின்றவன் ஒரு நாள் நிச்சயமாக தன்னுடைய செயல்களால் மற்றவர்கள் முன்னிலையில் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு தலைகுனிந்து நிற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அந்த சூழ்நிலை வரும் வரை என் பிள்ளை நீ காத்து கொண்டிரு. இந்த தாயானவள் அந்த நாளை உன் வாழ்க்கையில் நான் உருவாக்கி கொடுப்பேன். அடுத்தவர்கள் முன்னிலையில் வாழ்க்கையில் அவமானப்பட்டோம் என்று நினைத்து வருந்துவதை விட அடுத்தவர்கள் இன்னும் சில நாட்களில் அவமானப்பட போகிறார்கள் என்பதை எதிர்நோக்கி நீ காத்து கொண்டிரு. உண்மை ஒரு நாளும் தோற்காது, பொய் ஒரு நாளும் ஜெயிக்காது என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள். நீ தெய்வத்தின் துணை கொண்டு நிற்கின்றாய் என்பதை மறந்து விடாதே. தெய்வம் உன்னோடு இருக்கும் வரை நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா விதமான கஷ்டங்களும் உனக்கு நல்ல தீர்வினை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதை ஒரு நாள் நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். அன்று இந்த அம்மாவிற்கு நீ நன்றி சொல்வாய். என் தங்கமே, இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு எப்பொழுதும் நல்லதாக மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. பஞ்சமியின் நாயகியே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி போற்றி.
என் செல்ல குழந்தையே, உன்னுடைய கஷ்டகாலம் இன்றோடு முடிய போகிறது. என் பிள்ளையே, அம்மாவின் வாக்கில் உனக்கான நம்பிக்கை இங்கே பிறக்கிறது அல்லவா? ஒவ்வொரு நாளும் என்னுடைய வாக்கினை கேட்கும் பொழுது இந்த கஷ்டங்கள் எல்லாம் குறைந்து நல்ல தெளிவு பிறக்கிறது என்று அம்மா நான் மனதார நம்பிதான் உன்னிடத்தில் தினமும் பேசிக்கொண்டு இருக்கிறேன். இந்த தாயானவளுக்கு உன்னிடத்தில் இருந்து வேறு எதுவும் தேவையில்லை.
நீ நிம்மதியோடு இருக்கிறாய் என்ற செய்தி மட்டும் எனக்கு கிடைத்து விட்டால் போதும். அது ஒன்றை வைத்து உன் அம்மா நான் சந்தோஷமாக இருந்து விடுவேன். என் குழந்தையே, நீ நினைக்கலாம், அம்மா நான் தான் கஷ்டத்தில் இருக்கிறேன், தெய்வத்திற்கு என்ன கஷ்டம் வந்துவிடப் போகிறது என்று. நீ என்ன நினைத்தாலும் என் தங்கமே, என் பிள்ளை நீ வேதனையில் இருக்கிறாய் என்றாலே அந்த வேதனை எனக்கும் சேர்த்துதான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். குழந்தைப்படுகின்ற வேதனை நிச்சயமாக நானும் உணர்ந்து கொண்டுதான் இருக்கிறேன். என் பிள்ளை என்னிடத்தில் வந்து கண்ணீர் சிந்தும் பொழுதெல்லாம் உன் அம்மா நானும் உன்னுடைய கண்ணீரை கண்டு வேதனைப்பட்டு கொண்டுதான் இருக்கிறேன் என்று என் பிள்ளையின் வாழ்க்கையில் விடிவு காலம் பிறக்கும் என்று நானும் அதை எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தேன். நீ நினைக்கலாம், நீ தெய்வம் அல்லவா, நீ நினைத்தால் ஒரு நொடியில் என் வாழ்க்கையை மாற்றிவிடலாம், ஒரு நொடியில் என் வாழ்க்கையை தலைகீழாக உன்னால் புரட்டி போட முடியுமே, நான் ஆசைப்பட்டதையெல்லாம் உன்னால் நிச்சயமாக செய்து கொடுத்துவிட முடியுமே என்று. என் குழந்தையே, நான் தெய்வமாக இருந்தாலும் உன்னுடைய ஆசையை உடனடியாக நிறைவேற்றக்கூடிய அதீத சக்திகள் எனக்குள் இருந்தாலும் என் குழந்தையே, நீ ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியெல்லாம் வாழ்க்கையில் ஒரு நொடியில் எல்லாம் மாறிவிடும் என்றால் வாழ்க்கையில் நீ என்ன பங்கினை ஆற்றப் போகிறாய்? உனக்கென்று வாழ்வதற்கு இந்த வாழ்க்கையில் என்ன இருக்க போகிறது? நானே எல்லாவற்றையும் மாற்றி கொடுத்து கஷ்டங்கள் இல்லாமல் எதுவும் இல்லாத நிலைமைக்கு உன்னை ஆளாக்கிவிட முடியும் அல்லவா? என் தங்கமே, இது போல ஒரு நொடியில் ஒரு நிமிடத்தில் வாழ்க்கையில் நீ அதிசயங்கள் எதிர்பார்க்காமல் எல்லாவற்றையும் மெதுவாக நம் அம்மா அனுபவத்தோடு சேர்த்து நமக்கு கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு இரு. இந்த வராகி அம்மாவும் அதற்கான சூழ்நிலையை தான் எதிர்நோக்கி காத்திருக்கிறேன். எத்தனை விரைவாக நீ இந்த அனுபவத்தை பெறுகிறாயோ அத்தனை விரைவாக உன் வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளும் சரியாகிவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, அம்மாவின் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையில் நிச்சயமாக உனக்கு என்னாலும் சந்தேகம் வராது. ஏனென்றால் நான் தான் உன்னை தினமும் கண்காணிக்கிறேன் அல்லவா? நான் உன்னோடு தினமும் பேசுகிறேன் அல்லவா? உன் மனநிலையை உணர்ந்து உனக்கு ஆறுதலை தந்து விடுகிறேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, நீ எந்த ஒரு விஷயத்திற்காகவும் மனதிற்குள் வேதனைப்படாதே. இன்று ஒரு விஷயம் உனக்கு மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுத்து விட்டது என்றால் நாளை அந்த விஷயம் நிச்சயமாக உனக்கு அதற்கு சரியான நல்ல மாற்றத்தை நான் கொண்டு வந்து கொடுத்து விடுவேன்.
என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் நீ உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற சில செயல்களை நினைத்து மனதிற்குள் என்ன நடக்கும், அது எப்படி நடக்குமோ என்று பயந்து கொண்டு விடுகிறாய். ஆனால் நீ ஒன்றை மட்டும் நினைக்க விரும்புவதில்லை. என்ன நடந்தாலும் சரி, அது எப்படி நடந்தாலும் சரி, அதை எதிர்கொள்ள வேண்டியது நாம் தானே. அதை எப்படி ஏனும் வெற்றி பெற்று விடலாம் என்று நீ மனதிற்குள் நம்பிக்கையை மட்டும் நினைக்காமல் இருந்து விடுகிறாய். அந்த ஒன்று மட்டும் உனக்குள் வந்துவிட்டால் மற்ற கஷ்டங்கள் எல்லாமே உனக்கு இல்லாமல் போய்விடும். என் பிள்ளையே, கஷ்டகாலத்தை உனக்கு நான் முடித்து வைத்து விடுகிறேன். உன்னுடைய போராட்ட காலத்திற்கான பலனை நான் உனக்கு கொடுத்து விடுகிறேன். அதன் பிறகு என் குழந்தை நீ என்ன செய்ய போகிறாய்? நமக்கு எல்லாம் கிடைத்து விட்டது. வாழ்க்கையில் நாம் அடைந்த அத்தனை துன்பத்திற்கும் பதில் கிடைத்து விட்டது என்று அமைதியாக இருந்து விடுவாய். சுயமாக இல்லை, என் பிள்ளைக்கு இன்னும் தேவைகள் அதிகமாக இருக்கிறது. ஒன்று முடிந்தால் அடுத்த பிரச்சனை என்று உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் உனக்கு அதிகமாக துரத்தி கொண்டே இருக்கிறது. எல்லா நாளும் பிரச்சனைகளை அதிகமாக சந்தித்து நீ வாழ்க்கையில் என்னாலும் கஷ்டங்களில் அதிகமாக துவண்டு கொண்டிருக்கிறாய். இன்னும் வேண்டும், இன்னும் அதிகமாக வேண்டும். என்னதான் கிடைத்தாலுமே மனதிற்குள் திருப்தி இல்லாத நிலைமையை எல்லோருள்ளும் இருப்பது சகஜம்தான். நீ என்னுடைய பிள்ளை அல்லவா? ஒன்று உனக்கு ஆசைப்பட்டது கிடைத்து விட்டது என்றால் அதை வைத்து நீ சந்தோஷமாக உன்னுடைய மனநிலையை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இன்னும் உனக்கு சந்தோஷம் வேண்டும் என்றால் அது உன் அம்மா எனக்கு தெரியும். நான் உனக்கு அதனை சரியான நேரத்தில் கொண்டு வந்து உங்களின் கைகளில் கொடுத்து விடுவேன். அதனால் எப்பொழுதுமே எதை நினைத்துமே நீ வேதனைப்படாமல் இருக்க வேண்டும். கிடைத்தது போதும், நம் தாயானவளுக்கு தெரியும் அல்லவா நமக்கு என்ன வேண்டும், அதை எப்பொழுது தர வேண்டும் என்று. அதை அவள் சரியான நேரத்தில் கொடுத்திருக்கிறாள் என்பதை உணர்ந்து நீ சந்தோஷமாக இருக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் தேவையில்லாத கவலைகளை நீ சுமந்து கொண்டு இருக்கக்கூடாது. உன்னுடைய கவலைகள் எல்லாவற்றிற்கும் அம்மா நிச்சயமாக உனக்கு நல்ல தீர்வினை கொண்டு வந்து கொடுப்பாள் என்ற நம்பிக்கை மட்டும் நீ ஒருபோதும் இழந்து விடாதே. உன் வாழ்க்கையை உனக்கு இன்னும் நிறைய பாடங்களை கற்றுத்தர காத்து கொண்டிருக்கிறது. இன்று மட்டும்தான் எல்லாம் முடிந்துவிட்டது என்று நினைத்து விடாதே. நாளை என்பது உன் வாழ்க்கையில் இருக்கிறது. நாளை என்ன நடக்கும் என்பதை உன்னால் நிச்சயமாக கணிக்க முடியாது. அதனால் எல்லா நாளையும் எதிர்நோக்க வேண்டிய துணிச்சலோடு என் குழந்தை நீ இருக்க வேண்டும். இந்த நாளில் இப்படிதான், நாளைய நாள் அப்படிதான் என்று உன்னால் ஒருபோதும் நிர்ணயித்து விட முடியாது.
எந்த நாளாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் எதிர்கொண்டு நாம் கடந்து செல்ல வேண்டியது கட்டாயம் அல்லவா? சில நேரங்களில் நீ நினைக்கலாம், நாம் அவராக பிறந்திருந்தால் இப்பொழுது சந்தோஷமாக இருந்திருப்போம் என்று. வாழ்க்கையில் கஷ்டங்கள்.
என் அன்பு குழந்தைக்கு இந்த ஆதிபராசக்தியின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.